அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் நினைத்தது நடக்க வேல்மாறல் வழிபாடு எப்படி செய்யலாம் வாங்க பார்த்திடலாம். திக்கத்தவங்களுக்கு தெய்வமே துணைன்னு சொல்லுவாங்க. இது முழுக்க முழுக்க உண்மையான ஒரு வார்த்தைங்க. யார் கைவிட்டாலும் நாம முழு மனதோடு வணங்கக்கூடிய முருகப்பெருமான் நம்ம எப்பொழுதுமே கைவிட மாட்டார் அப்படின்ற முழு நம்பிக்கையோட யார் ஒருத்தர் வழிபாடு செய்யறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில பல அற்புதமான அதிசயங்களை நடத்தக்கூடியவர்களாக திகழ்றாரு இந்த முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்குரிய வேல்மாறலை எந்த முறையில பாராயணம் பண்ணா நினைச்சது நடக்கும்னு தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். வாழ்க்கையில வீண் பிரச்சனைகளுக்கு ஆளாகி தலை தூக்க முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்களும், நோயால பாதிக்கப்பட்டு மீள முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்களும் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணணும். இதே மாதிரி பிள்ளைகளால பிரச்சனை, பிள்ளைகள் நல்ல நிலைக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வள்ளியம்மனை வழிபடணும். திருமண பாக்கியம் கிடைக்கணும், தங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் வரம் வேணும்னு நினைக்கிறவங்க தேவயானை அம்மனை வழிபடணும். இப்படி தம்பதி சகிதமாக இருக்கக்கூடியவர்களை நாம ஒட்டுமொத்தமா வழிபாடு பண்ணாலே நம்முடைய வாழ்க்கையில அனைத்து விதமான நன்மைகளும் உண்டாகுங்க. இந்த வேல்மாறலை எப்படி படிக்க ஆரம்பிக்கணும் தெரியுமா? எப்படி படிக்கணும் அப்படிங்கறத இப்ப நம்ம பார்த்துடலாம். வேல்மாறலை படிக்க ஆரம்பிக்க போறோம்னா முதல்ல நாம திருத்தணிக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமானை வழிபாடு பண்ணிட்டு அவங்க கிட்ட அனுமதி வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் வேல்மாறலை படிக்கவே ஆரம்பிக்கணும். அங்க போயிட்டு அவங்க கிட்ட இந்த கோரிக்கைக்காக இத்தனை நாட்கள் வேல்மாறலை நான் படிக்க போறேன்னு அவங்க கிட்ட சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து அடுத்து வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையோ அல்லது சஷ்டி கிருத்திகை மாதிரியான முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்கள்ல இந்த வழிபாட்டை நீங்க ஆரம்பிக்கலாம். திருத்தணிக்கு போய் என்னால தரிசனம் பண்ணிட்டு இந்த மாதிரி சொல்லிட்டு வர முடியாது, எங்க என் குடும்ப சூழ்நிலையும் சரி, என்னோட பொருளாதார சூழ்நிலையும் சரி, எதுக்குமே எனக்கு வழி இல்லை அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஒன்னும் கவலைப்படாதீங்க. உங்க ஊர்ல உள்ள உங்க பக்கத்து தெருவுல உள்ள முருகன் கோவில் இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி அங்கே சிறப்பு வாய்ந்த முருகன் கோவில்கள்லாம் இருக்கலாம். அதாவது உங்க ஊருக்கு பக்கத்திலேயே சிறப்பு வாய்ந்த முருகன் கோவில்கள்லாம் இருக்கலாம். அங்க போயிட்டு கூட நீங்க வேண்டிக்கிட்டு, அதாவது குறிப்பாக வள்ளி தெய்வானை சமேத இந்த முருகப்பெருமான் இருக்கிற ஆலயத்துக்கு போய் நீங்க இந்த மாதிரி கோரிக்கையை வச்சுட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை வேற நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். வேல்மாறலை நாற்பத்தி எட்டு நாட்கள் பாராயணம் பண்ணாலும் சரிதான், தொடர்ந்து இருபத்தோரு நாட்கள் பாராயணம் பண்ணாலும் சரிதான். ஆனா நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு மண்டலம் பண்றது ரொம்பவே சிறப்பு தரும். இருந்தாலும் வேல்மாறலை தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் தினமும் இருபத்தோரு முறை பாராயணம் செய்யும் போது நம்ம வேண்டியது கிடைக்கும்னு நம்பப்படுது. இதை நாம பிரம்ம முகூர்த்த நேரத்திலையும் பாராயணம் பண்ணலாம், மாலை நேரத்திலையும் பாராயணம் பண்ணலாம். தொடர்ச்சியா இருபத்தி ஒரு முறை படிக்க முடியாதுன்றவங்க காலையில பத்து முறையும் மாலையில பதினோரு முறை அப்படின்னு பிரிச்சு கூட நீங்க படிக்கலாம். படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வீட்டுல இருக்கக்கூடிய முருகப்பெருமான் படத்திற்கு சிவப்பு திரி போட்டு தீபம் வச்சு வச்சுக்கோங்க.
அதுக்கு பிறகு சிவப்பு நிற மலர்களால முருகப்பெருமானை அலங்காரம் பண்ணிக்கோங்க. முதல் நாள் மட்டும் சர்க்கரை பொங்கலை செஞ்சு நெய்வேத்தியமா வச்சுக்கோங்க. மத்த நாட்கள்ல தேன், தினை மாவு, கல்கண்டு, பால் இந்த மாதிரி உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமா நீங்க வச்சுக்கலாம். இப்படி வச்சு முடிச்சுட்டு பூஜை அறையில தரையில ஒரு விரிப்பை விரிச்சு வடக்கு பார்த்த மாதிரி உட்கார்ந்துக்கிட்டு இந்த வேல்மாறலை நீங்க படிக்க ஆரம்பிக்கணும். ஒரு முறை படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுடைய சௌகரியத்துக்கு ஏத்த மாதிரி பூஜை அறைக்கு வெளியே வந்து சேர்ல உட்கார்ந்து கூட நீங்க இந்த வேல்மாறலை பாராயணம் பண்ணலாம். இல்ல நான் முருகனுக்காக தாராளமா நான் வந்துட்டு பண்ணுவேங்க, பூஜை அறையிலேயே உட்கார்ந்து நான் படிப்பேங்க அப்படின்னா அதுவும் நீங்க பண்ணலாம். அப்படி சேர்ல உட்கார்ந்து பாராயணம் பண்றவங்க தரையில கால் படாத மாதிரி துணியை விரிச்சு அதுக்கு மேல காலை வச்சுக்கிட்டு பாராயணம் பண்ணுங்க. ஒரு முறை படித்து முடித்ததுக்கு அப்புறம் தண்ணீர் குடிக்கிறது, இல்லைன்னா கொஞ்ச நேரம் கழித்து மறுபடியும் படிக்கிறது இப்படின்னு நீங்க பண்ணலாம். எப்படி வேணும்னாலும் படிங்க. ஆனா ஒரு நாளைக்கு இருபத்தோரு முறை நீங்க படிச்சிருக்கணும். இப்படி தொடர்ந்து இருபத்தோரு நாட்கள் முருகப்பெருமானுக்கு இந்த முறையில வேல்மாறலை அவர் ஏன் நினைத்து நாம தியானம் மாதிரி நீங்க படிக்கும் போது நாம வைக்கக்கூடிய கோரிக்கைகளும் வேண்டுதலும் நிறைவேறும் அப்படின்றது நிறைய பேரோட நம்பிக்கையா இருந்துட்டு வருது. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த வேல்மாறலை இந்த முறையில பாராயணம் செய்யறவங்களுக்கு வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமானின் அருள் பரிபூரணமா கிடைக்கப்பெற்று அவங்க வேண்டிய வேண்டுதல் விரைவிலேயே நிறைவேறுங்க. உங்களை நினைத்தது நடக்க வேல்மாறல் வழிபாட்டை செவ்வாய்க்கிழமை அன்றே தொடங்குங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே முருகப்பெருமானுக்கு மிக உகந்த நாள். கடன் அடைக்கணும்னு நினைக்கிறவங்க காலை வேளையில ஆறு டு ஏழு இந்த மாதிரி நேரத்துல நீங்க கடனை கொஞ்சம் அடைக்க ட்ரை பண்ணலாம். மதியம் ஒன்று டு இரண்டு இந்த நேரத்திலையும் நீங்க கடன் அடைக்க ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி மாலை ஆறு டு ஏழு இந்த நேரத்திலையும் நீங்க முருகப்பெருமானை வணங்கிட்டு, இல்ல கடன் அடைக்க அவங்க கிட்ட கடன்காரர்கிட்ட நம்ம வந்து கடனை கொடுக்க முடியலனாலும் முருகப்பெருமானை நல்லா மனதார வேண்டிக்கிட்டு இந்த கடனை நான் கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு வெள்ளை கவர்ல நான் இந்த கடனை வந்து நான் கொடுக்க போறேன், இவங்களுக்கு நான் இதை கொடுத்து, அதாவது ஒரு தொகை ஒரு ஒரு ரூபாயா இருக்கட்டும், இல்ல பதினோரு ரூபாயா இருக்கட்டும், இல்ல உங்க கடன்ல பாதி தொகையா இருக்கட்டும், அந்த கவருக்குள்ள நீங்க அந்த அமௌண்ட்டை வச்சுட்டு இந்த கடனை வந்து நான் அவருக்கு கொடுத்து முடிச்சுட்டேன் அப்படின்னு மட்டும் நீங்க எழுதி விட்டுருங்க. எழுதி நீங்க வைக்கும்போது, அதாவது பிங்க் கலர் பென் தான் யூஸ் பண்ணணும். நீங்க எழுதி முருகப்பெருமான் கிட்ட வேண்டுதல் வைக்கும் போது கண்டிப்பாக அந்த கடன் சீக்கிரத்திலேயே அடைபடும். நம்பிக்கையா செய்துட்டு வந்து நிச்சயம் உங்களுக்கு முழு பலன் கிடைக்குங்க. அதே மாதிரி இந்த வேல்மாறல் வழிபாட்டை பத்தி நிறைய பேரு கமெண்ட் பாக்ஸ்ல கேட்டிருந்தீங்க. என்னன்னா மாதவிடாய் அந்த சந்தேகம் உங்களுக்கு வந்தது, அதையும் நான் வந்து சொல்லிட்டேன் இல்லையா. அதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா மாமிசம் எடுக்கலாமான்னு கேட்டிருக்கீங்க. முருகப்பெருமானுக்காக நாற்பத்தி எட்டு நாளோ இருபத்தோரு நாளோ நம்ம மாமிசம் சாப்பிடாம இருக்க முடியாதா? நம்ம வீட்டுல எடுக்காம இருக்க முடியாதா? இப்ப எந்த அளவுக்கு விரதம் இருப்போமோ அதே மாதிரி இல்ல, அவ்வளோ ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் இல்ல. உங்களுடைய கோரிக்கை எந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கோ அந்த அளவுக்கு நீங்க முருகப்பெருமான் கிட்ட வேண்டுதல் வைக்கும் போது நீங்க சில விஷயங்களை மாமிசம் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க தியாகம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு சீக்கிரமே வந்து அருள் புரிவார். சரிங்களா? அதனால மாமிசம் அந்த விஷயங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்றது நல்லது, என்னை பொறுத்த வரைக்கும் சொல்றேன். அடுத்ததா இந்த வேல்மாறல் அந்த வரிகள் வந்து கேட்டிருந்தீங்க இல்லையா பாராயணம் பண்றதுக்கு, நிச்சயமா இந்த டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் சரி நான் போட்டிருக்க ஒவ்வொரு வேல்மாறல் வீடியோலையும் அதற்கான அந்த வரிகளை நான் கண்டிப்பா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல பாருங்க. மாறல் பாராயண வரிகளை நிச்சயமா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. சரிங்க சொந்தங்களே, உங்களுக்கு முருகன் ரொம்பவே பிடிக்கும் நான் லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் உங்க வாழ்க்கையில இந்த வேல்மாறலை படித்தவுடன் நடந்த அதிசயங்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் இப்பதாங்க இந்த வீ கேள்விப்படுறேன், இனிமேதான் படிக்கவே ஆரம்பிக்க போறேன் அப்படின்னா வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.